அடுத்தது பிற்கால பாண்டியர்களின் எழுச்சி. ஏற்கனவே சங்ககால பாண்டியர்கள், இடைக்கால பாண்டியர்கள், இப்போ பிற்கால பாண்டியர்கள் பார்க்குறோம். இடைக்கால பாண்டியர்கள் தான் முதல் பாண்டிய பேரரசு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிற்கால பாண்டியர்களின் எழுச்சி. அதிராஜேந்திரனின், அதாவது விஜயாலயனின் க வழிவந்த கடைசி அரசர் மறைவுக்கு பின்னர் பாண்டிய நாட்டில் சோழ மண்டலாதிபதியின் ஆட்சி பலவீனமடைந்தது. ஸோ பாண்டிய நாட்டில் பார்த்தீங்கன்னா சோழ மண்டலாதிபதிகள் அவங்க தான் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்த அதிராஜேந்திரன், அதாவது விஜயாலயனுடைய வழிவந்த கடைசி அரசர், அவரோட அந்த சோழ அரசு முடிவுக்கு வந்ததுனால அதன் விளைவாக பதிமூன்றாம் நூற்றாண்டில் பாண்டியர் மட்டுமே எழுச்சி பெற்ற தமிழ் அரச வம்சமாக விளங்கினர். ஸோ பாண்டியர்கள் திரும்பவும் எழுச்சி பெற ஆரம்பிச்சிட்டாங்க. மதுரை அவர்களின் தலைநகராக தொடர்ந்தது. அவ்வமயம் காயல் அவர்களின் முக்கிய துறைமுகமாயிற்று. ஸோ பிற்கால பாண்டியர்களினுடைய முக்கியமான துறைமுகம் எது அப்படின்னா காயல். வெனிஸ் நாட்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற பயணியான மார்க்கோ போலோ இரண்டு முறை, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு காயலுக்கு வருகை தந்துள்ளார். ஸோ எந்த வெளிநாட்டு பயணி பாண்டிய அரசுக்கு இருமுறை பயணம் செய்தார் அப்படின்னா மார்க்கோ போலோ, வெனிஸ் நகரை சேர்ந்தவர் அவர். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். மார்க்கோ போலோ பாண்டிய அரசுக்கு வந்திருக்கிறாரு. இவருனால தான் நிறைய குறிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு பாண்டிய அரசு சம்பந்தமாக. காயல் இத்துறைமுக நகர் அராபிய சீன கப்பல்களால் நிரம்பி இருந்தது என்றும் விறுவிறுப்பான வணிக நடவடிக்கைகளை கொண்டிருந்ததாகவும் அவர் நம்மிடம் கூறுகிறார். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என கூறியவர் யாருன்னா மார்க்கோ போலோ. இலங்கையோடு சேர்ந்து உலகத்தில் காணப்படும் பெரும்பாலான மாணிக்கங்கற்களையும் முத்துக்களையும் உற்பத்தி செய்கிறது என மேலும் கூறுகிறார். தன்னுடைய பயண குறிப்புகளில் சதி, அதாவது உடன்கட்டை ஏறுதல் நிகழ்வுகளையும் அரசர்களின் பலதார மணத்தையும் பதிவு செய்துள்ளார். ஸோ மார்க்கோ போலோ வெனிஸ் நாட்டு பயணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாண்டிய பேரரசில் சதி அப்படின்ற உடன்கட்டை ஏறுதல் பழக்கம் இருந்திருக்குது. அதே மாதிரி அரசர்கள் வந்து பலதார மணத்தை புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி உலகத்தில் காணப்படக்கூடிய பெரும்பாலான மாணிக்க கற்களையும் முத்துக்களையும் இலங்கையோடு சேர்ந்து உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாரு.